வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் ஸ்ரீ காளியம்மணி போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிட அன்பு நண்பன் கார்த்திகேயன். நம்மனே பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா Guru Peyarchi Palankal ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதாவது பாத்தீங்கன்னா இருக்கின்ற நவ கிரகங்கள்லேயே முழு சுபன் அழைக்கக்கூடிய அந்த குரு பகவான். இந்த குரு பகவான் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி நற்பலனை கொடுக்க போறார், என்ன மாதிரியான கெடுபலனை கொடுக்க போற நம்ம இன்னைக்கு பார்க்க போறாங்க. இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், உங்களுடைய விலை மதிப்பு இல்லாத அந்த பொண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கிளிக் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம சேனல்ல வந்து கொடுக்கக்கூடிய வீடியோக்கள் உடனே வந்து சேர்றதுக்கு என்ன பண்ணுங்க, பெல் ஐக்கன் கூடவே இருக்கு. அப்போ அந்த கீழே ரெட் பட்டன் சொல்லக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு கிளிக் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் பட்டனை ஒரு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நம்மகிட்ட பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுற நீங்க ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துங்க பாருங்க. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பர் தான், நீங்க டெக்ஸ்ட் பண்ணாலும் சரி, இல்ல கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாலும் சரி, நம்மகிட்ட வந்து பாத்தீங்கன்னா அனைத்து விதமான பேச்சு பலன் நம்ம சேனல்ல கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ராகுகேது பேச்சு பலன் கொடுத்துட்டேன், சனி பேச்சு பலன் கொடுத்துருக்கேன், விசுவாச சொல்ல தமிழ் புத்தாண்டு பேச்சு பலன் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் எடுத்து நீங்க பாருங்க. இப்ப வாங்க நம்ம பார்க்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா Guru Peyarchi Palankal ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தாக்கத்தை இந்த குரு பெயர்ச்சி கொடுக்குதுன்னு பாக்குறோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி கூடவே உங்களுடைய அந்த ராசிக்கு என்ன மாதிரி பலன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதக கட்டம் போட்டிருக்காங்க. பன்னெண்டு ராசி கட்டம் போட்டு அதுல குருவின் நிலையை நம்ம பொறுத்து குரு இருக்கின்ற இடத்தை நம்ம பிளேஸ் பண்ணி அதுல அந்தக்கான பலனும் அது கூடவே குருவின் பார்வைகள், குரு பார்த்தால் கோடி பாவ விமோச்சம் சொல்லக்கூடிய அந்த குருவின் பார்வை பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தெளிவா பார்க்க போறாங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா முழுசா பாருங்க. இந்த குரு பத்தின அடிஷனல் தகவல் இந்த வீடியோட முடிவுல கொடுத்துருக்கேன். கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம நீங்க பகிர்ந்துக்கோங்க. நான் என் தந்தையின் மறுபடியும் வணங்கி கொண்டு நான் இப்ப ராசி பலன் வச்சு ஆரம்பிக்கிறேன். வாங்க. Guru Peyarchi Palankal ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கும்பராசி. இந்த கும்பராசிக்காரங்க எப்படி சார் இருக்க போகுது இந்த குரு பெயர்ச்சி? அதாவது பாத்தீங்கன்னா கும்பராசிக்கு இது வரைக்கும் ஜென்ம சனியா இருந்த சனி என்ன பண்றாரோ உங்களுக்கு பாத சனியா போயிட்டாரு. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல இருந்த ராகு உங்களுக்கு இப்ப உங்களுடைய ராசி மேலே பாரு, ராகு உங்களுடைய ராசி மேலே வந்து உட்காந்துட்டார். சந்திரன் ராசி. சனிங்கிறது ஒரு பாரங்க, ஒரு பெரிய அழுத்தம், ஒரு மன அழுத்தம், ஒரு சொல்லணும் பார்த்தீங்கன்னா வெயிட், ஒரு உங்களால தூக்க முடியாத சுமை. அந்த சுமை இப்போ உங்களுடைய பாதத்துக்கு போய் இறங்கிச்சு. ராகுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி மேல. பொதுவா சந்திரன் ராகு சேர்க்க வந்த மன குழப்பத்தை கொடுத்துருங்க. மனசுல ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். இது வரைக்கும் குடும்பத்துல இருந்த குழப்பம் இப்போ உங்க மேல வந்திருக்கும். உங்களுக்கு மன குழப்பம், அதே மாதிரி உடல்ல பாத்தீங்கன்னா ஒரு வகையான டல்லா இருக்கிறது, சில நேரங்களில் உடம்பு வந்து பதட்டப்படுற மாதிரியான சூழ்நிலைகள் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்க ராகு உங்களுக்கு ராசி மருந்து உட்காந்து இதெல்லாம் கொடுக்க போறார். சோ இதுல என்ன ஒரு பிளஸ் பாயிண்ட்னா உங்களை காக்கிறது குரு பகவான் அஞ்சுக்கு வந்திருக்காரு.
ஏன் சார்னா குருவுடைய பார்வை நேர ராகு மேல. அப்போ ராகுவுடைய அந்த ஒரு கெட்ட வைப்ரேஷன்கள், அந்த மாதிரி கெட்ட தாக்கங்கள், கெட்ட குழப்பங்கள், மன குழப்பங்கள், மனசு அமைதி இல்லாத சொன்ன எல்லாத்தையும் மாத்துறது குரு வர்றாருங்க. அப்போ இந்த கும்பராசியை காப்பாத்த குரு வர்றான்னு எடுத்துக்கலாங்க. நீங்க இது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணி உங்க லிங்கை அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி இந்த குருங்கிறது யாருங்க? கும்பராசிக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய, அபிலாசையை பூர்த்தி செய்யக்கூடிய பதினொன்றாம் இடத்த அதிபதி, பொருளாதாரம் வளர்ச்சி மேன்மை கொடுக்கக்கூடிய அந்த பதினொன்றாம் இடத்த அதிபதி குரு. அதே மாதிரி தனம் குடும்பம் வாக்குன்னு செல்வத்தை கொடுக்கக்கூடிய தனக்காரகன் சொல்லக்கூடியது குரு பகவான். அப்போ பதினொன்னு பிளஸ் ரெண்டுக்கு அதிபதி உங்களுக்கு அஞ்சாம் இடத்துக்கு வராருங்க. பஞ்சம ஸ்தானத்துல வந்து இவர் அமர போறாங்க. பஞ்சம ஸ்தானத்துல அமர்ற குரு நல்லதை பண்ணுவாரா? நிச்சயமாக உங்களை இந்த காலகட்டத்தை உங்களுக்கு காத்தரக்கூடிய சப்போர்ட்டிவ் கிரகம் பண்ண இந்த குரு கிரகம் உங்களை காத்தரல போகுதுங்க. அதாவது பொதுவா இந்த குரு அஞ்சுல குரு அஞ்சு குரு வந்து கெஞ்சினாலும் கிடைக்காது. அஞ்சுல குரு வர்றது கெஞ்சினாலும் கிடைக்காது. அப்ப அஞ்சுனா என்னங்க? உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் இல்லைங்களா? நீங்க இது வரைக்கும் பண்ணின புண்ணியத்துக்கு பலாபலன் இந்த ஓராண்டு காலம் கொடுக்க போறாங்க. நீங்க பண்ண புண்ணியத்துக்கான பலனை அனுபவிக்கக்கூடிய காலம் இந்த ஐந்தா இந்த ஐந்தாம் இடத்தில் அமரக்கூடிய குரு இது ஓராண்டு காலம்ங்க. சோ அப்போ நீங்க வந்து ஒரு புண்ணியம் பண்ணிருக்கீங்க, ஒரு பத்துங்கிறதுல ஒரு மூணு புண்ணியம் பண்ணிருக்கீங்கன்னா அப்ப இந்த மூணு புண்ணியம் உங்களை மூணு இடத்துல காத்தரணும்னு சொல்லக்கூடிய ஒரு ஐதீகமா இருக்கு. சோ அப்போ நம்ம சேர்த்து வச்ச புண்ணியத்துக்கு பலன் கொடுக்கக்கூடிய காலம் இந்த ஓராண்டு காலம். சரி, குருவோட பார்வைகள் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல உள்ளது. அஞ்சு ஏழு ஒன்பது குருவோட பார்வைகள். அப்ப குருவோட பார்வை வந்து ஒன்பதாம் இடத்துல உழுது, பதினொன்றாம் இடத்துல விழுது, உங்களுடைய ராசி மேலே விழுந்துருதுங்க. சோ அப்போ மிக முக்கியமான வருடமா இந்த வருடம் உங்களுக்கு அமைய போகுது. சோ அப்போ இந்த குருவுடைய பார்வை உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல விழுதுங்க. குருவோட பார்வை வந்து என்னங்க பண்ணும்? அப்பா தகப்பனுக்கு இருந்த பிரச்சனைகள், அப்பா பிளஸ் அப்பா வகையில இருந்த பிரச்சனைகள் முதல்ல நீங்க போகுதுங்க. First point. ரெண்டாவது பாயிண்ட், உங்களோட பாக்கியதை, உங்களுடைய பாக்கியஸ்தானம் இல்லைங்களா, உங்களுடைய பாக்கியதை உயரக்கூடிய காலமா இருக்குங்க. அதாவது ஒரு மனுஷன் அவனுக்கு என்னதான் இருந்தாலும் அதை வந்து அனுபவிக்கிறதுக்கு அந்த நேர காலம் வரணும். சோ அப்போ உங்களுக்கு நேர காலம் இப்ப வருதுங்க. பாக்கியதை உயருங்க. பாக்கியதைனா என்னங்க? நம்ம வந்து ஒரு ஓய்வு எடுக்க போறோம்னா, நம்ம ஓய்வு எடுக்க போகும்போது நமக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாம நிம்மதியா நம்ம ஓய்வு எடுக்கணும்னா அதுவே ஒரு பாக்கியம். ஜஸ்ட் உதாரணம் தான். நம்ம ஓய்வு எடுக்க போகும்போது தூங்கும் போகும்போது கரண்ட் இல்ல, ஒரே இறைச்சலா இருக்குன்னா எப்படி இருக்கும்? அப்போ ஒரு அந்த தூக்கம், அந்த ஓய்வுக்கு பாத்தீங்கன்னா பாக்கியதை நன்றாக இருந்தால் தான் முடியும். அப்போ இது மாதிரி உங்களுக்கு எண்ணில் அடங்கா அனைத்தையுமே கொடுக்கக்கூடியது வந்து இந்த குருவோட பார்வைகள். அதே மாதிரி தகப்பன் தகப்பனாதி வர்க்கம் மூலியமா ஆதாயம், அப்பாவுக்கு உடல் நல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி தகப்பன் உடல் ஆரோக்கியம் மேலோங்க போகுது. சரி, அதே மாதிரி இந்த ஒன்பதுங்கிறது பார்த்தா அதிர்ஷ்டத்தை குறிக்கும். இதுல முக்கியமான திரிகோண ஸ்தானம் பார்த்தீங்கன்னா வந்து ஒன்னு அஞ்சு ஒன்பது. புரியுதா? ஒன்னாம் இடத்துல குரு பார்த்துறார், அஞ்சாம் இடத்துல குரு இருந்துடுறார், அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல குரு பார்க்கிறார்.
அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரப்போகுது, அதிர்ஷ்ட மேன்மைகள். இந்த அதிர்ஷ்ட மேன்மை எதை சார்ந்திருக்கும்? நீங்க செஞ்ச புண்ணியத்தை சார்ந்து. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து பிரச்சனை நீங்க போகும்போது பூர்வீக சொத்துக்கள்ல பூர்வீக சொத்துக்கள் வரும். குழந்தை பாக்கியம் வேணும், இந்த காலம் உங்களுக்கு அனுகூலமா இருக்கு. அதே மாதிரி திருமணம் பாக்கியதைக்கும் இந்த காலம் அனுகூலமா இருக்கு. திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், அதே மாதிரி பதவி, புகழ், அந்தஸ்து கொடுக்கக்கூடிய ஸ்தானமா இந்த பார்வை உங்களுக்கு அமையுது. சரி, அடுத்து குருவோட பார்வை ஏழாம் பார்வை, சமாசத்தம் பார்வை அஞ்சாவது நேர் பார்வை எங்க பார்க்கணும்? தனுசு வீட்டை பார்க்கறது, உங்களோட பதினொன்றாம் இடத்தை பார்க்க. அப்போ பதினொன்னு என்னங்க? அபிலாசைகள் பிளஸ் உங்களுடைய உழைப்பின் பின் வரக்கூடிய அந்த லாபத்தை சேர்த்து. அப்போ உங்களுடைய சேவிங்ஸ் இங்க உயருங்க. ஃபர்ஸ்ட் அக்கௌண்ட்ல எனக்கு காசே இல்லை சார் சொல்றீங்களா? அக்கௌண்ட்ல காசு கிடக்கும். அக்கௌண்ட்ல ஒரு ஐநூறு ரூபாய்க்கு அக்கௌண்ட்ல நீங்க பணம் போற அமைப்பு உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா செல்வம் உங்களுக்கு உயர் அமைப்பு, சுய ஜாத குரு நிலை பொறுத்து உங்களுக்கு வந்து செல்வ மழை பொழிகின்ற வாய்ப்புகள் கூட இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெரியோர்கள் மூத்தோர்களுடைய அந்த அனுகூலம் பிளஸ் ஆசீர்வாதம் பிளஸ் ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஏன்னா குருவோட பார்வை உங்களுக்கு தனுசு மேல இருக்குதுங்க. அதே மாதிரி தனுசு உங்களுக்கு லாபஸ்தானம் இல்லைங்களா? அப்போ லாபத்தை எப்படி நீங்க வந்து பெருக்கிக்கணுமோ இந்த காலகட்டத்தை பெருக்கிக்கோங்க. லாபத்தை என்னென்ன பிளான் எடுக்கணும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். சரி, குருவுடைய பார்வை உங்களுடைய ராசி மேல இருக்கு. ராசியில சந்திரன், சந்திரன் மேல குரு, குரு சந்திர யோகமா இருக்கும். கூடவே ராகு. அப்போ ராகுவோட கெடு பலன் மொத்தமா இந்த ரா குரு வந்து போக்கிடுவாருங்க. அப்போ குரு சண்டால யோகம் பிளஸ் குரு சந்திர யோகம், ராகுவும் குருவும் சேர்ந்தால் குரு சண்டால யோகம் என பார்வைகள் மிங்கிலாகுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் குரு சந்திர யோகம். அப்போ இது எல்லாமே உங்களுக்கு எப்படி இருக்குன்னா ஒரு நல்ல காலமா இருக்கு. இது வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையில முன்னேற்றம், அப்பா நான் நிம்மதியா இருக்கப்பா சொல்ற காலம். இது வரைக்கும் துன்ப கும்பராசி தான் பாத்தீங்கன்னா என்னப்பா கும்பராசி துன்ப ராசின்னு பேர் வச்சோம்னு சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா ஓகேப்பா நானே அந்த ராசி எனக்கு அதிர்ஷ்டங்கள் வருதுப்பா, நானும் வந்து பாத்தீங்கன்னா வந்து முன்னேற்றம்ப்பா, முன்னேற்றம் எனக்கு இருக்குப்பா, முன்னேறப்பா, கும்பராசி இனிமேல் துன்பராசி நிலை போக நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய காலமா இருக்குங்க. பொதுவா நம்ம எடுத்து பார்க்கும்போது புரியுதுங்களா, இந்த கும்பராசிக்கு இந்த குரு பேச்சு எப்படி சார்னா குரு பேச்சு யோகத்தை கொடுக்குது, பணமழை பொழியக்கூடிய வாய்ப்புகள் கூட உண்டு ஒரு சில ஜாதக அமைப்பின்படி. சரி, இந்த குரு பேச்சுல இந்த கும்பராசிலாம் துன்பராசி சொன்ன நீங்க எல்லாருமே நானும் நல்லா இருக்கேன்ப்பா, என் ராசி நல்ல ராசி தான்ப்பா சொல்லக்கூடிய அமைப்பை கொண்டு வந்து கொடுக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா முயற்சிகள் நீங்க எடுக்கணுங்க. அதை நான் சொல்லிடுறேங்க. முயன்றால் முடியாது எதுவும் இல்லைங்க மாதிரி முயற்சி எடுக்கலாம். முயற்சி எடுக்க எடுக்க உங்களுக்கு முன்னேற்றங்கள் இருக்கும். அதே மாதிரி பதவி சேஞ்ச் பண்றது, ஜாப் சேஞ்ச் பண்றது உங்களுக்கு ஏதுவான காலமா இருக்கு. நீங்க ஜாப் சேஞ்ச் பண்ண இந்த காலம் உங்களுக்கு பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி வாய்ப்புகளை வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விடாம பயன்படுத்த, ஏன்னா வாய்ப்புகள் வரும், புரியுதா? நீங்க அதே மாதிரி முயற்சியும் பண்ணணும். முயற்சி பண்ணும் போதும் வருகின்ற வாய்ப்புகளை பயன்படுத்தும் போது சரா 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 நீங்க மேல உயரக்கூடிய காலமா இந்த காலகட்டம் இருக்கு. சரி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து ராகுவை நினைச்சு பயப்பட வேண்டாங்க. ஏன்னா ராகு குரு பார்க்கும்போது இந்த மனதில் எழக்கூடிய குழப்பங்கள், மனதில் எழக்கூடிய அந்த ஒரு மன இந்த மன தடுமாற்றம் சொல்றீங்களா, அது பதட்டம் படபடன்னு இருக்கிறது, இந்த எண்ணங்கள் எல்லாமே குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஃபுல்லா உங்களுக்கு மாறிடும். First point. அதே மாதிரி உங்களை குழம்பினால், நீ குழம்பி தவிர்த்தால் உங்களை தெளிய வைக்க ஒரு நபர் உங்க கூடவே இருப்பார். First point. அதே மாதிரி நல்லவன் கூட இருப்பாங்க, உங்க கூட இனிமே நல்ல கெட்டவங்க எல்லாம் போயிட்டு நல்லவன் கூட இருக்க மாதிரி இருக்கும். இந்த ஏழரை சனியில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பாத சனிங்கிறது ஒரு பெரிய அளவு தாக்கத்தை கொடுக்க போறது இல்லை. ஏன்னா உங்க ராசி குருவோட பார்வையில வந்துருது, சனி பகவான் உட்காருது குருவுடைய ராசியில. அப்போ திரைக்கடல் ஓடி திரைவும் தேடுங்கிற மாதிரி வாய்ப்பை தேடி போய்கிட்டே இருங்க. மேல மேல மேலன்னு இன்னும் மேல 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 போய்கிட்டே இருங்க. ஏன்னா ராகு வந்து உங்களுக்கு குரு பார்க்கும்போது சப்போர்ட்டிவா மாறிடுவார். புரியுதுங்களா? சரி, இல்லத்தரசிகள் எப்படி சார் இருக்கும்? இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் வந்து நீங்களும் உழைக்கணுங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு வரும். நானும் காசு சேர்க்கணும், நானும் சம்பாதிக்கணும் எண்ணங்கள் உங்களுக்கு உயர்வாக இருக்கும். அதே மாதிரி அதுக்கான செயல்களை ஈடுபடும் போது உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில இருந்து செய்யக்கூடிய சிறு சிறு தொழில்கள் உங்களுக்கு வந்து அமைய வாய்ப்புகள் உண்டு. அந்த தொழில்கள் ஆதாயம் கொடுக்கும். அதே மாதிரி நீங்க வந்து ஆஹ் வீட்டு செலவு போக மீதிய பணத்தை நீங்க சேர்த்து வச்சு அதுல வந்து ஒரு சந்தோஷமான ஒரு திரைப்படத்துக்கோ இல்ல வந்து எங்கேயாச்சும் சுற்றுலாவுக்கோ போயிட்டு வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். உங்கள் கையில் லாப மேன்மைகள் அதிகரிக்கும். உங்களுடைய அக்கௌண்ட்ல காசு ஏறக்கூடிய காலமாக இருக்கும். அதே மாதிரி பேர் புகழ் உங்களுக்கு சேரக்கூடிய காலமாக இருக்கும். இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் கணவன் சப்போர்ட் இருக்கும், மாமியார் சப்போர்ட் இருக்கும், நாத்தனார் சப்போர்ட் இருக்கும். அனைத்து விதமான பிரச்சனையும் நீங்கி எனக்கு இந்த காலம் நல்லா இருக்குங்க, இன்னும் நாலு பேர் புகழ்றாங்க ஒரு அமைப்பு உங்களுக்கு வரும். உங்கள் மேல் பழி போட்டவங்க எல்லாருமே விலகி உங்களை வந்து புகழக்கூடிய அமைப்பாக இந்த ஒரு ஆண்டு காலம் இருக்குங்க. சரி, அடுத்தபடியா வந்து மாணவர் எடுத்து பார்க்கும்போது மாணவர் வந்து படிப்பு நன்றாக இருக்கும். மனதிற்கு என்ன படிப்பு பிடிக்குதோ அந்த படிப்பை எடுத்து படிக்கிற வாய்ப்புகள் இருக்கும். அந்த படிப்புக்காக நம்ம வந்து எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சி அனுகூலமாக இருக்கும். படிப்புல வந்து பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து கிளியர் விஷன் கிடைக்கும். என்ன படிக்கணும் ஏதுன்னு சொல்லி இந்த கிளியர் விஷன் கிடைக்கும். அதே மாதிரி படிப்புக்கு உங்களுக்கு வேண்டிய உதவிகள், வேண்டிய பண உதவிகள், பொருளாதார உதவிகள் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சரி, அடுத்தபடியா வந்து சீனியர் சிட்டிசன் எப்படி சார் நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னா, இந்த காலகட்டத்தில் சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்காரு. வாக்குஸ்தானத்துல சனி பகவான் உட்கார்ந்து இருப்பார். சோ இந்த சனி வந்து குருவோட வீட்டுல உட்கார்ந்து இருக்காங்க, ஒரு பிளஸ் பாயிண்டா எடுத்துக்கோங்க. அப்போ என்ன பண்ணணும்னா சீனியர் சிட்டிசன்கள் நீங்க மீட்டிங்லயும் சரி இல்ல இன்வெஸ்ட்மெண்ட் சரி எங்கேயாச்சும் பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசிக்கோங்க. ஏன்னா பேச்சின் மூலியமாக உங்களுக்கு தடை தடங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. பட் இருப்பினும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது குரு பகவானுடைய அந்த ஆதாயம் நல்லா இருக்கு உங்களுக்கு. ஸோ அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ரிட்டர்ன்ஸ் செக் பண்ணிட்டு நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது உங்களுக்கு நல்லது கொடுக்கும். அதே மாதிரி வந்து இன்வெஸ்ட்மெண்ட்லயும் சரி எங்க சரி நீங்க பேசும்போது சற்று கவனமாக பேசிக்கோங்க. மற்றபடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், நல்லா இருக்கு இந்த காலகட்டம். எங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்க சார்னா என்ன பரிகாரம் உங்களுக்கு சொல்லலாம், எந்த ஆலயம் வழிபாடு பண்ணிட்டு வரலாம்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்களுடைய குலதெய்வத்தை போய் வழிபாடு பண்ணுங்க. உங்க குலதெய்வ ஆலயத்துல போயிட்டு அங்க போயிட்டு உங்களுடைய மனமாற அங்க குலதெய்வத்தை நல்லா ஒரு அரை மணி நேரம் ஒரு நல்லா உட்கார்ந்து நல்லா வேண்டி கும்பிட்டுட்டு, இல்ல அரை மணி நேரம் தியானம் கூட இருந்துட்டு நல்லா மனமாற வேண்டிட்டு ஆலயத்தை நல்லா உட்காருங்க. உட்கார்ந்து மனசை ஃப்ரீயா வச்சு நல்லா அந்த இறைவனை வழிபாடு பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் குலதெய்வ வழிபாடு தான். குலதெய்வத்துக்கு நான் போனேன், சாமியை கும்பிட்டேன், உடனே வந்து குலதெய்வத்தை போனோம்னா அங்க அட்லீஸ்ட் நீ ஒரு அரை மணி நேரம் போய் நல்லா உட்கார்ந்து நல்லா தியானம் மாதிரி மனசை அமைதிப்படுத்து. அங்க போயிட்டு மனசை ஒருநிலைப்படுத்திட்டு குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், குரு பேச்சு நடந்த உடனே போயிட்டு வாங்க. அடுத்தபடியா சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ஆலங்குடி குரு பகவான் வழிபாடு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து அனுமன் ஆலயம், புரியுதுங்களா? ராமர் ஆலயத்திற்கு கூட அனுமன் ஆலயம், புரியுதுங்களா? அங்க போயிட்டு ஒரு முறை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பெயர் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இது மலை மேல இருக்கு, உங்க அருகாமையில மலை இருக்கு, மலை மேல இருக்குன்னா ரொம்ப நல்லது. இந்த அனுமன் ஆலயம் போயிட்டு வழிபாடு பண்ணிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது பயக்கம். நம்ம தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். உங்களோட தனிப்பட்ட ஜாதகம் நம்மகிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல்ல ஸ்க்ரீன்ல நம்பர் இருக்கு, இந்த நம்பருக்கு கால் பண்ணாலும் சரி, டெக்ஸ்ட் பண்ணாலும் சரி, டெக்ஸ்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அதே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி மேலே கருத்து கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க. நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, இந்த வீடியோஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்து வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய பேச்சு பலன்கள். பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு இந்த குருவோட பேச்சு எப்படி இருக்குன்னு பார்த்தோம் இல்லைங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பலன் எப்படி உங்களுக்கு மேட்ச் ஆகும்னு பாத்தீங்கன்னா, நீங்க பிறக்கும் போது உங்க சுய ஜாதகத்துல குருவோடைய நிலை என்ன, குரு உச்சமா நீச்சமா பகையா இல்ல ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருக்காரு, இது ஒரு கான்செப்ட். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தசா புத்திகள், நடப்பு தசா புத்தி குருவுக்கு பகையா யோகமா நட்பு, அது ஒரு கான்செப்ட். ஸோ இந்த ரெண்டையும் மேட்ச் பண்ணி தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பலன்கள் மேட்ச் ஆகுங்க. ஒரு கூடுதல் தகவல் பாருங்களேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பயிற்சிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ரிஷப வீட்டுல இருந்து மிதுன வீட்டுக்கு போகுது. அதாவது ரெண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு போகுது. அப்போ மூன்றாம் இடம் என்னங்க? மூன்றாம் இடம் இளைய சகோதரம், தகவல் தொடை தொடர்பு. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த மூன்றாம் இடம் நம்ம வந்து டெலிகம்யூனிகேஷன் சொல்லுவோம். அப்போ இந்த டெலிகம்யூனிகேஷன்ல தகவல் தொலை தொடர்புல வந்து பாத்தீங்கன்னா வந்து நமக்கு புதிய புதிய அப்டேட்டுகள் வர நிறைய வாய்ப்புகள் உண்டுங்க. அதே மாதிரி இது புதனோட வீடு இல்லைங்களா? அப்போ கம்யூனிகேஷன் சைட்லயும் நமக்கு அபாரமான வளர்ச்சிகள் இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய செல்போனாக இருந்தாலும் சரி, இல்லாம செயல்படக்கூடிய நெட்வொர்க்கிங் இருந்தாலும் சரி, இதுல வந்து பாத்தீங்கன்னா அபார வளர்ச்சிகள், புதிய புதிய கண்டுபிடிப்புகள், புதிய புதிய மாற்றங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. பொதுவா வந்து இந்த குரு பயிற்சியில எனக்கு வந்து அதிகமா பலன் கிடைக்கணும் என்ன சார் பண்ணலாம்னா ஒரு தாந்திரிக வழிபாடு சொல்றோம் பாருங்க. என்ன சார் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு வித்தை கத்துக் கொடுத்த குருவாக இருந்தாலும் சரி, பாடம் கத்துக் கொடுத்த குருவாக இருந்தாலும் சரி, அதாவது மாதா பிதா குரு தெய்வம் இல்லைங்களா? சோ அப்போ உங்களுக்கு அந்த குரு யாரோ அவங்கள போயிட்டு தரிசிச்சுட்டு வாங்க. ஒண்ணு இல்லைங்க, பார்த்துட்டு வாங்க, அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யுங்க, அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. குரு கிட்ட நல்லா இருப்பான்னு சொல்லி இந்த ஆசீர்வாதம் வாங்குங்க. அந்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு வந்து பெரிய அளவுல ரியாக்ட் பண்ணக்கூடிய காலம். ஏன் நான் சொல்றேன்னா, குருவை எப்போ நம்ம வந்து வழிபாடு பண்ணும்போது ஒரு ஆசிரியர் முன்பு நம்ம எப்படி நம்ம பணிவன்போடு இருப்போமோ அதே மாதிரி இருக்கணும். ஏன்னா குரு குரு இல்லையா, வித்தையை கத்துக் கொடுக்கக்கூடிய இந்த குரு. சோ இந்த குருவை என்னைக்குமே நம்ம போற்றும் போது குருவோடைய அனுகிரகம் என்னைக்குமே நம்மளை வந்து சேரும். வியாழக்கிழமைகள்ல வந்து குரு வழிபாடு பண்ணலாம், குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடும் பண்ணலாம், வியாழக்கிழமையில அன்னதானம் பண்ணலாம். வியாழக்கிழமைகள்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த படிப்புக்கு கஷ்டப்படக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்புக்கு உதவிகரமாக கூட இந்த எழுது பொருட்கள், பேனா, புக்கு வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து கல்விக்கு நம்ம வந்து முழுமையான அந்த ஒரு ஸ்பான்சரை எடுத்து நம்ம பண்ணலாம். வியாழக்கிழமையில தொடங்கலாம். இது உங்களுக்கு குருவோட பலனை வந்து இன்னும் அதிகரிக்கும். ஓகேங்களா? நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம மட்டும் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்க. அல்லது வாட்ஸ்அப் நம்பர் தான், அது வாட்ஸ்அப்ல டெக்ஸ்ட் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தின் நிலை என்னன்னு சொல்லி தெளிவா நீங்க பார்த்துக்கோங்க.
Audio Jungle.